என்ன சொல்லுது? ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா பிச்சை காசு.
சார், ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும். இன்னைக்கு விற்கிற நகை விலை என்ன விலை விற்கிது? இன்னைக்கு ரேட்டு என்ன ரேட்டு நகை விலை?
உக்கார பாரு. ஆத்தாவுக்கு என்ன ஆசைன்னா பத்து பவுன்ல ஆயிரம் ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் ஆயிரம் ரூபாய் மதிப்பேன்.
சார், அப்படி கிடையாது. ஏழைப்பட்டவங்க எப்படி நகை எடுத்து போடுவாங்க?
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
பொண்ணு குழந்தை வச்சுக்கிறவங்களாம் எப்படி?
உங்க பேர் என்ன?
என் பேர் மாலதி.
இரு இரு. ஆ?
மாலதி.
மாலதி. மாலதி அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் வருதா?
வருது.
ஒரு நிமிஷம், வருதா? மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய், வருஷத்துக்கு எவ்வளவு?
ஆ, வருது. ஒரு சிப்ப அரிசி எடுத்து போடு.
வருஷத்துக்கு எவ்வளவு?
மாசத்துக்கு சின்ன அரிசி தான்.
வருஷத்துக்கு எவ்வளவு? பன்னெண்டாயிரம். நீங்க என்ன வேலைக்கு போறீங்க?
நான் எல்லா வேலையும் செய்வேன்.
என்ன வேலைக்கு போறீங்க?
மொத்த வேலையும் செய்வேன்.
மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
ஒரு நாள் முந்நூறு ரூபாய்.
ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபாய் அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஒரு